இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான சோயா குருமா மீல்மேக்கர் கிரேவி. சப்பாத்தியோட பூரியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸோடவும் இட்லி தோசையோடவும் சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹோட்டல் ஸ்டைல் கிரேவி மாதிரி க்ரீமியாக செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 4 கப்பு தண்ணி சேர்த்தி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் 1 கப்பு மீல் மேக்கர் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி கொதித்து வந்தோடனே 2-3 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அதுலேயே ஊறட்டுன்னு. அப்புறமே எடுத்து நம்ம பச்சை தண்ணி பிடிச்சி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி தட்டு போட்டு மூடி பச்சை தண்ணி பிடிச்சி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1 கப்பு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்தால் 1 கப்பு வருது. அதை சேர்த்தி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி வரட்டுன்னு இதில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி ஒரு 7-8 முந்திரி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கிரேவியும் க்ரீமியாக ஹோட்டல் ஸ்டைலில் க்ரீமியாக கிடைக்கும். இப்போ தக்காளி 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரையில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பூண்டோ இல்லை இஞ்சியும் அப்படியே சேர்த்து கூட வதக்கி அரைச்சிக்கலாம், அரைக்காமல். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு அப்படியே சேர்க்குறதா இருந்தால் ஒரு 6 பல் பூண்டு ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து வெங்காயத்தோடவே நல்லா வதக்கி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஆட்டுன்னு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக பாருங்கள், நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நம்ம புழிஞ்சி எடுத்து வச்ச மீல் மேக்கரையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த மிளகாவும் மஞ்சத்தூளும் நல்லா உள்ளார இறங்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ தான். அதனால் நம்ம வதக்கி போட்டுக்கலாம். இப்போ வதக்கி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா சிம்மில் வச்சு நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வைக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். நல்லா எண்ணெயில் வறுப்பட்டு வந்தோடனையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் வரணும். அதுக்காக நல்லா கொதித்து வரட்டுன்னு நம்ம மற்ற பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வருது. நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, முந்திரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 2 கொதி வரட்டுன்னு அடுத்ததாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு கிரேவி நல்லா கெட்டியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்குங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் பரவாயில்ல, குழம்பு நிறையா வேணும் கிரேவி அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். அதோட தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தயிர் எடுத்து நல்லா அடித்து கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா அடித்து சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். இதுவும் நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து இப்படி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். நம்ம மீல் மேக்கர் வேகையிலேயே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சாச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்து குழம்பு நல்லா திக்காகி கிரேவி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்குது.
சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கருவேப்பிலை இலை கட் பண்ணி பொடியாக தூவிக்கிறேன். நீங்கள் மல்லி இலை இருந்தாலும் கருவேப்பிலையும் மல்லியும் சேர்த்து தூவிக்கலாம். இப்போ நம்மளுடைய meal maker gravy soya kurma ready ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, பூரி, ரைஸு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ்ஜு சுவையில் சூப்பரான கிரேவியாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.